அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. Aanmiga Ula அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய தைப்பூச தின நல்வாழ்த்துக்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. பொதுவாவே பழனி ஆண்டவனை தரிசிப்பதற்காக அவனது பக்த கோடிகள் கோடிக்கணக்கானோர் 7 முதல் 8 நாட்கள் கூட பாத யாத்திரை மேற்கொண்டு தைப்பூசத்தன்று பழனியப்பனை தரிசிப்பதற்காக பக்தி நெறியோடு பாத யாத்திரை மேற்கொள்வர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா சிங்கம் புணரியில் இருக்கும் அருள்மிகு சேவக பெருமாள் திருக்கோயிலில் ராஜ் டிவி குடும்பத்தினர் அனைவரும் இணைந்து பக்த கோடிகளுக்கு அன்னதானம் வழங்கி வருகின்றனர். தானத்திலே மிக சிறந்தது அன்னதானம் என்று சொல்வர். பெற்றுக்கொள்பவர் போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே தானம் இந்த மிகவும் உகந்த அன்னதானம் தான். அப்படிப்பட்ட மாபெரும் அன்னதானத்தை தமது கரங்களால் ராஜ் டிவி குடும்பத்தினர் பக்த கோடிகளுக்கு வழிநெடுங்க வழங்கி வருகின்றனர்.
கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான மாவட்டங்களில் இருந்து பாத யாத்திரையாக தைப்பூசத்திற்கு பழனிக்கு படையெடுத்து வருகிறார்கள். இப்படி பாத யாத்திரையாக வரும் முருக பக்தர்களுக்கு அங்கங்கே இட்லி, தோசை, சாப்பாடு மற்றும் பிஸ்கெட், பழங்கள், கூல்ட்ரிங்க்ஸ் உட்பட உணவுப் பொருட்களை பொதுமக்கள் காலங்காலமாக வழங்கி வருவது வழக்கமாகும்.
சிங்கம்புணரியில இருக்கக்கூடிய இந்த சேவக பெருமாள் திருக்கோயில் அப்படிங்கிற இடம் ஒரு மிக முக்கியமான ஒரு ஜங்ஷன் பாயிண்ட். தினம் தினம் பாத்தீங்கன்னாக்க பழனிக்கு செல்லும் பாத யாத்திரையாக நடந்து செல்லக்கூடிய அன்பர்கள் பல லட்சம் பேர் இந்த ஜங்ஷனை கடந்து போறாங்க. அப்படிப்பட்ட இந்த முக்கியமான ஜங்ஷன்ல முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக பாத யாத்திரையாக நடந்து செல்லும் அன்பு பக்தர்களுக்கு கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நமது ராஜ் டிவி குடும்பத்தினர் அன்னதானத்தை வழங்கி வருகின்றனர்.
இத்திருக்கோவில் அமைந்த இடம் வில்வவனமானபடியால் இங்கு வில்வம் தல விருட்சமாகும். பரிவார தேவதைகள் உட்பட இங்குள்ள அனைத்து தெய்வங்களும் வில்வ இலைகளாலேயே அர்ச்சிக்கப் பெறுகின்றன. இத்தலத்தின் தல தீர்த்தம் புஷ்கரணி, விரிசிலை ஆற்று நீரும் ஆலய உட்பிரகாரத்தில் உள்ள வற்றா கிணற்று நீருமாகும். பிரகாரத்தில் கன்னிமூல கணபதி, வள்ளி தெய்வானை உடனாய் முருகன், பரிவார தேவதைகள், கருப்பண்ணசாமி, கருப்பர், சப்த கன்னியர், நவக்கிரகங்கள், சண்டிகேஸ்வரர் ஆகியோர் உள்ளனர்.
இத்தலத்து ஐயனார் வீராசனத்தில் தலையில் மகுடம், யோகப்பட்டை அணிந்து பூரணை புஷ்கலையுடன் அருள் பாலிக்கிறார். ஐயனாருக்கு வலதுபுறம் காவல் தெய்வமான பிடாரியம்மன், இடதுபுறம் ஸ்வயம் பிரகாசேஸ்வரர் என்னும் பூவைவல்லி உடனாய் தான் தோன்றீஸ்வரர் தனித்தனி சன்னதியில் எழுந்தருளியுள்ளனர். திருவிழா வைகாசியில் தேர் திருவிழா. தேர் நிலைக்கு வரும்போது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரே நேரத்தில் நேர்த்திக் கடனாக தேங்காய்களை அருகில் உள்ள சுவற்றில் அடித்து உடைப்பர். கோரிக்கைகள் கேட்டதை கொடுப்பதில் வல்லவரான ஐயனார் ஊரை காப்பாற்றுபவராகவும் நெல் விளைச்சலை பெருக்குபவராகவும் கால்நடைகளை காப்பாற்றுபவராகவும் போற்றப் பெறுகிறார். சனி தோஷம், ராகு தோஷம் நீங்கவும் இவரை வழிபடலாம். நேர்த்திக் கடன். பிரார்த்தனை நிறைவேறியதும் கன்றுகள் நேர்த்திக் கடனாக செலுத்தப்படுகிறது. சுவாமி அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக் கடன் நிறைவேற்றலாம். ஆலய நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை ஆலயம் திறந்திருக்கும்.
பன்னிரு கரத்தாய் போற்றி, பசும்பொன் மா மயிலாய் போற்றி, முன்னிய கருணை ஆறு முகப்பரும் பொருளே போற்றி, கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வா ரிதியே போற்றி, என் இரு கண்ணே கண்ணில் இருக்கும் மாமணியே போற்றி போற்றி. குன்றுதோர் ஆறிவரும் குமரனுக்கு வேல்வேல், கோல மயில் ஏறி வரும் முருகனுக்கு வேல்வேல், கண் கண்ட தெய்வமாம் கடம்பனுக்கு வேல்வேல், களி தீர்க்கும் சிவ ஞான ஸ்கந்தனுக்கு வேல்வேல், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூச திருநாளன்று முருகனை சென்று தரிசித்து வழிபட்டால் நமது வேண்டுதல்கள் நிச்சயம் கைகூடும். இது திண்ணமான உண்மை. உங்கள் அனைவருக்கும் முருகனின் பேரருள் என்றென்றும் கிடைத்து நிலைத்திருக்க எமது வாழ்த்துக்கள். மீண்டும் Aanmiga Ula நிகழ்ச்சியில் வேறு ஒரு முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.